திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி உள்ளதா? வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுகவுக்கா உங்கள் ஓட்டு என திருச்சியில் தொண்டர்கள் மத்தியில் தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பினார். பின்னர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தனது பேச்சை சுருக்கமாக முடித்துக் கொண்டார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தனது முதல் பிரச்சார பயணத்தை திருச்சியில் தொடங்கியுள்ளார். இன்று காலை தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து வந்தடைந்த அவரை வரவேற்க விமான நிலையம் முதல் காந்தி மார்க்கெட், மரக்கடை வரை லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விஜய் விமான நிலையத்திலிருந்து வெளியே வருவதற்கே சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலே ஆனது. காலை பத்து முப்பத்தி ஐந்து மணியளவில் மரக்கடை பகுதியில் விஜய்க்கு பேச நேரம் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதிக்கு செல்வதற்கே சுமார் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலானது. தொண்டர்கள் நடந்து சென்று பிரச்சார வாகனத்தை பின்தொடர்ந்த நிலையில் அவரது வாகனம் மெதுவாக நகர்ந்து வந்து பிரச்சார மேடையை அடைந்தது. பின்னர் அவர் பேசும் பொழுது, அந்த காலத்தில் குலதெய்வ கோவிலில் சுவாமி கும்பிட்டு விட்டுதான் போருக்கு செல்வார்கள். அதுபோலதான் அடுத்த வருடம் நடக்க உள்ள தேர்தலுக்கு திருச்சியில் இங்கே இருந்து இப்பொழுது பணியை தொடங்குகின்றேன். எம்ஜிஆர் முதல் மாநில மாநாடு நடத்திய இடம் திருச்சி. அறிஞர் அண்ணா அரசியலில் களமாட விரும்பிய இடம் திருச்சி. பெரியாரும் அண்ணாவும் எம்ஜிஆரும் நேசித்த இடம் திருச்சி. மத சார்பின்மைக்கு பெயர் பெற்றது திருச்சி மண். மலைக்கோட்டை பிள்ளையார் தந்தை பெரியாருடைய இடம் திருச்சி. திருச்சியில் தொடங்கிய அனைத்துமே திருப்பு முனையாக அமையும் என்று சொல்வார்கள். திருச்சிக்கென்று சிறப்பு வரலாறு உள்ளது. டீசல் விலை மூன்று ரூபாய் குறைப்பு, மாணவர்கள் கல்வி கடன் ரத்து, அரசு வேலையில் பெண்களுக்கு நாற்பது சதவீதம் இட ஒதுக்கீடு, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு பணியில் இரண்டு லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் போன்ற வாக்குறுதிகள் என்ன ஆனது? நாம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். திமுகவினரிடம் இருந்து எந்த பதிலும் வரப்போவதில்லை. திமுகவை சேர்ந்தவருக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடைபெற்றுள்ளது. பேருந்தில் பெண்களுக்கு இலவசமாக அனுமதித்துவிட்டு ஓசி ஓசி என சொல்லி காட்டுகிறார்கள். எல்லோருக்கும் ஆயிரம் ரூபாய் தருவதில்லை. கொடுத்த சிலருக்கும் சொல்லி காட்டுகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். உதவி செய்துவிட்டு சொல்லி காட்டுவதற்கு உதவி செய்யாமலேயே இருந்திருக்கலாம். மின்சாரம், மருத்துவம், கல்வி போன்ற அடிப்படை தேவைகளை தவெக செய்து கொடுக்கும். பெண்கள் பாதுகாப்பில் சட்ட பிரச்சனைகளில் நோ காம்ப்ரமைஸ். நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதையே நாங்கள் சொல்வோம். அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் என்ன ஆனது? வரப்போகும் தேர்தலில் திமுகவிற்கு ஓட்டு போடுவீர்களா? அரசு உதவியை செய்துவிட்டு மக்களை கொச்சைப்படுத்துகிறது. மகளிர் உதவித்தொகை அனைவருக்கும் கிடைக்கவில்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுகவிற்கா உங்கள் ஓட்டு? திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி உள்ளதா? சொன்னீர்களே செய்தீர்களா என்று விஜய் பேசினார். பின்னர் உள்ளூர் பிரச்சனைகளை பட்டியலிட்டும் கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பாகவும் கேள்வி எழுப்பினார். விஜய் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த சில நிமிடங்களிலேயே மைக் வேலை செய்யவில்லை, ஸ்பீக்கர்களும் சரியாக வேலை செய்யவில்லை. இதனால் அவர் பேச்சு தொலைக்காட்சி நேரலைகளில் சரிவர கேட்கவில்லை. மேலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தனது பேச்சை சுருக்கமாக முடித்துக் கொண்டார்.
மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.